ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம். இதை வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்திய கவுன்சில் சட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த சட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு வங்க இணைவு. வங்க இணைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா வங்காளத்தை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் அப்படின்னு. ஓகேங்களா? சோ அப்ப பிரிச்சதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் ஒன்னா இணைச்சிடுறாங்க. அதுதான் வங்க இணைவு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவோட தலைமை இடத்தை கல்கத்தாவில இருந்து டெல்லிக்கு மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது பாத்தீங்க அப்படின்னா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியா திரும்பி வந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஜனவரி ஒன்பதை இப்போ நம்ம ஒவ்வொரு வருஷமும் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்ஆர்ஐ டே அப்படின்னு கொண்டாடுறோம். சரிங்களா? எந்த வருஷத்துல இருந்து என்ஆர்ஐ டேன்னு இந்த ஜனவரி ஒன்பதை வந்து அனுசரிக்கிறோம் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம். ஓகேங்களா? இந்தியாவுல தன்னாட்சி இயக்கத்தை அறிமுகப்படுத்துனது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? வட இந்தியாவுல திலகரும் தென்னிந்தியாவுல அன்னி பெசன்ட்டும் சேர்ந்து ரெண்டு இயக்கமா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சோ இந்தியாவுல த தன்னாட்சி இயக்கத்தை அறிமுகப்படுத்துனது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட் சொல்லணும். முதல் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா திலகர். ஓகேங்களா? சோ வட இந்தியாவில அவர் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இதே பத்தொன்பது பதினாறுல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் மாநாடு வந்து லக்னோல வச்சு நடக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாசம் காங்கிரஸ் மாநாடு லக்னோ லக்னோல நடக்கும். இந்த மாநாடு மாநாடோட சிறப்பு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாநாட்டில் தான் முத முறையா காந்தியும் நேரு சந்திச்சுப்பாங்க. காங்கிரஸ் பாத்தீங்க அப்படின்னா தீவிர தேசியவாதம், மிதவாத தேசியவாதம் அப்படின்னு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாநாட்டில் வச்சு ரெண்டு பேரும் ஒன்னா இணைவாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஒன்னா இணைவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த மாநாடு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான மாநாடு சொல்லுவாங்க, லக்னோ மாநாடு. லக்னோ மாநாடு, லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த லக்னோ மாநாட்டுக்கு யார் தலைமை தாங்கியிருப்பாங்க அப்படின்னா அம்பிகா சரண் மஜும்தார், ஷார்ட்டா ஏசி மஜும்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் அறிக்கை. ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்னா இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பதினாலுல இருந்து பத்தொன்பது பதினெட்டு வரைக்கும். ஓகேங்களா? இர முதல் உலக போர் நடந்துட்டு இருக்கும். இந்த உலக போர் நடக்கிற டைம்ல தான் நம்ம வந்து தன்னாட்சி கேட்டுட்டு இருப்போம். ஓகேங்களா? அப்ப நம்ம தன்னாட்சி கேட்கும்போது இங்கிலாந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு பதில் சொல்றாங்க. அதுதான் ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நாங்க தன்னாட்சி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஆகஸ்ட் அறிக்கை. அதுக்கப்புறம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காங்கிரஸ் மாநாடு பாத்தீங்க அப்படின்னா கல்கத்தால வச்சு நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாநாட்டுக்கு யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமையேற்ற முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா மாநாடு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வருஷம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆல்ரெடி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மின்டோ மார்லி சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? அடுத்த பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்தியாவில் ஒரு சட்டம் போடுறாங்க. அதுதான் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அல்லது பத்தொன்பது பத்தொன்பது இந்திய அரசு சட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா இந்தியாவுல முதல் முறையா பொது தேர்தல் அறிவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல பொது தேர்தல் வந்து நடைபெற்றிருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவுல முதல் முதல்ல பொது தேர்தல் அறிவிச்சது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் பத்தொன்பது பத்தொன்பது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து அவங்ககிட்ட தன்னாட்சி கேட்டுட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஸோ தன்னாட்சி கேட்டுட்டு இருந்தோம். அவங்க வந்து ஆகஸ்ட் அறிக்கையில வந்து உலகப்போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நாங்க தன்னாட்சி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா இந்த சட்டத்துல அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இரட்டை ஆட்சி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம தன்னாட்சி கேட்டோம், அவங்க வந்து நமக்கு இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இரட்டை ஆட்சி முறை அப்படின்னா என்ன அப்படின்னா முக்கியமான துறைகள் எல்லாமே ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒதுக்கப்பட்ட துறை, தேர்ந்தெடுக்கப்பட்ட துறை அப்படின்னு ரெண்டு துறைகளா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒதுக்கப்பட்ட துறை அப்படின்னா முக்கியமான துறைகளாக இருந்த வருவாய், அப்புறம் பாதுகாப்பு, இந்த மாதிரி முக்கியமான துறைகள் எல்லாமே ஆங்கிலேயர்கள் அவங்க பக்கம் ஒதுக்கிடுவாங்க. அதுதான் ஒதுக்கப்பட்ட துறை. ஓகேங்களா? ஸோ இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துறை அப்படின்னா தேர்தல் அறிவிச்சாங்க இல்லையா, அடுத்து பத்தொன்பது இருபதுல தேர்தல் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த தேர்தலில் வெற்றி பெற்று இப்போ எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி அப்ப எலெக்ஷன்ல வின் பண்ணி அதிகாரத்துக்கு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துறை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி, சுகாதாரம், இந்த மாதிரி துறைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்து இந்த இரட்டை ஆட்சி முறையை ஏத்துக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து இரட்டை ஆட்சி முறை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேர்தலில் பங்கேற்க மாட்டாங்க. சரிங்களா? சோ பத்தொன்பது பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. இந்தியாவுல முதல் முறையா பொது தேர்தல் அறிவிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்துறாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்தொன்பது பத்தொன்பதுல ரவுலட் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஓகேங்களா? சோ ரவுலட் சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா தீவிர தேசியவாதிகள், புரட்சிகர தேசியவாதிகள் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றதுக்காக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த கமிட்டியோட தலைவர் பேர் ரவுலட். ஓகேங்களா? ஸோ அவர் கொடுத்த ரிப்போர்ட் தான் இந்த ரவுலட் சட்டம். ஓகேங்களா? ஸோ இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நீதிமன்ற விசாரணை இன்றி யாரையும் கைது செய்யலாம் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் ரவுலட் சட்டம். இதுவும் பத்தொன்பது பத்தொன்பது தான். ஓகேங்களா? ரவுலட் சட்டம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுலட் சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் கைது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கைது பண்ணதுனால அதை எதிர்த்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பஞ்சாப்ல அமிர்தசரஸ்ல ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பார்க்ல வந்து நம்ம இந்திய மக்கள் எல்லாரும் அமைதியான முறையில அரசாங்கத்துக்கு எது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ்காரங்க, காவல்துறை அதிகாரிகள் வந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா எல்லாரையும் துப்பாக்கி சூடு வந்து நடத்திடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இறந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லுவோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ லாஸ்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கம். ஓகேங்களா? கிலாபத் இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா முதல் உலக போர் டைம்ல முஸ்லீம்களோட மத குரு அப்படின்னு கலிஃபாவை சொல்லுவாங்க. ஓகேங்களா? முஸ்லீம்களின் மத குரு கலிஃபா. ஓகேங்களா? ஸோ அவரை வந்து முதல் உலக போர்ல வந்து ஆங்கிலேயர்களை வந்து அவமானப்படுத்தி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து முஸ்லீம்கள்ல ஒரு ரெண்டு பேர், ஓகேங்களா, ஸோ அலி சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் இந்த கிலாபத் இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. முதல் உலக போர்ல முஸ்லீமோட மத தலைவர் கலிஃபா அவமரியாதை செய்யப்பட்டதுனால அதை எதிர்த்து ஆரம்பிச்சதுதான் இந்த கிலாபத் இயக்கம். சப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நாலு விஷயம் இருக்கு. சரிங்களா? மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, கிலாபத் இயக்கம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல முதல் முறையா பொது தேர்தல் நடத்துறாங்க. ஓகேங்களா? சோ பொது தேர்தலில் காங்கிரஸ் பங்கேற்க மாட்டாங்க. ஏன் பங்கேற்க மாட்டாங்க? ஏன்னா பத்தொன்பது பத்தொன்பதுல கவர்மெண்ட் என்ன கொடுத்தாங்க? இரட்டை ஆட்சி முறை கொடுத்தாங்க. முக்கியமான துறைகள் எல்லாம் அவங்க பக்கம் வச்சுக்கிட்டாங்க. சோ அதனால எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து தேர்தலில் பங்கேற்க மாட்டாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா நீதி கட்சி வின் பண்ணி நீதி கட்சி தான் ஆட்சியில் ஆட்சி பிடிப்பாங்க. சரிங்களா? அடுத்து பத்தொன்பது இருபது பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாசம் கல்கத்தாவில் ஒரு சிறப்பு மாநாடு நடக்கும். எப்பவுமே காங்கிரஸ் மாநாடு டிசம்பர் மாசம் தான் நடக்கும். இடையில ஏதாவது மாநாடு நடந்துச்சுன்னா அது வந்து சிறப்பு மாநாடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் மாசம் கல்கத்தாவில் ஒரு சிறப்பு மாநாடு நடந்திருக்கும். சரிங்களா? டிசம்பர் மாசம் பாத்தீங்க அப்படின்னா நாக்பூர் மாநாடு நடக்குது. ஸோ முதல் தேர்தல், அப்புறம் நாக்பூர் மாநாடு. நாக்பூர் மாநாடு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆல்ரெடி செப்டம்பர் நடந்த கல்கத்தா மாநாட்டிலேயே ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா அனுமதி வாங்கியிருப்பாங்க. அப்ப வாங்கின அனுமதியை வந்து இந்த மாநாட்டில் வந்து நிறைவே தீர்மானமா நிறைவேற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நாக்பூர் மாநாட்டில் வச்சு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு தலைவராக யார் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னா சேலம் விஜய ராகவாச்சாரி. ஓகேங்களா? ஸோ மதராஸ் மாகாணத்தை சேர்ந்த முதல் தலைவர், காங்கிரஸ் மாநாட்டுக்கு மதராஸ் மாகாணத்தை சேர்ந்த முதல் தலைவர் அல்லது முதல் தமிழர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சேலம் விஜய ராகவாச்சாரி. ஓகேங்களா?
சபம் பத்தொன்பது இருபதுல முதல் முறையா இந்தியாவுல பொது தேர்தல் நடந்திருக்கும். நாக்பூர் மாநாட்டில் வச்சு தீ ஒத்துழையாமை இயக்கத்துக்கு தீர்மானம் போடுறாங்க. ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒத்துழையாமை இயக்கம் ஓகேங்களா? ஆகஸ்ட் மாசமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாசம் ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா சௌரி சௌரா சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சௌரி சௌரா சம்பவம். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா சௌரி சௌரா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஒரு இடம். சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சாங்க. சோ அதுல வந்து நிறைய மக்கள் பங்கேற்றாங்க, பொதுமக்கள்லாம் நிறைய பங்கேற்று நமக்கு சாதகமா தான் போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது பத்தொன்பது இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல வச்சு மக்கள்லாம் அமைதியான முறையில போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்போ வந்து காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தடியடி தாக்குதல் நடத்திடுவாங்க. ஓகேங்களா? சோ பதிலுக்கு நம்ம நம்ம போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை தீ வச்சு எரிச்சிருவாங்க. ஓகேங்களா? சோ அதுல இருபத்தி ரெண்டு போலீஸ்காரங்க இறந்து போயிருவாங்க. ஓகேங்களா? அதுதான் சௌரி சௌரா சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை கேன்சல் பண்ணிடுவார். ஓகேங்களா? சோ காந்தியோட பாதை வந்து அஹிம்சை வழி. ஓகேங்களா? அமைதியான முறையில தான் போராட்டம் நடத்தணும். ஓகேங்களா? ஆனா இங்க வந்து போராட்டக்காரர்கள் வந்து வன்முறையை கையெடுத்து கையில் எடுத்ததுனால காந்தி வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை கேன்சல் பண்ணிடுவார். ஓகேங்களா? அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி வந்து நிறுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த சௌரி சௌரா சம்பவம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரி ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சின்னு ஒண்ணு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. சுயராஜ்ய கட்சி. ஓகேங்களா? சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு அப்படின்னு ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி காங்கிரஸ்ல உள்ள ஒரு உறுப்பினர்கள் தான். ஓகேங்களா? சோ ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல காங்கிரஸ்குள்ள மிதவாத தேசியவாதிகள், தீவிர தீவிரவாத தேசியவாதிகள் அப்படின்னு ரெண்டு குரூப்பா இருந்தாங்க. ஓகேங்களா? சோ இப்போ பாத்தீங்கன்னா மறுபடியும் காங்கிரஸ்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது. என்ன அப்படின்னா முதல் பொது தேர்தல் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காங்கிரஸோட தலைமையிடம் வந்து தேர்தலில் யாரும் பங்கேற்க கூடாது அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. ஏன்னா இரட்டை ஆட்சி முறை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, அதனால வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா ஒரு குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்தலில் பங்கேற்கணும், ஸோ பங்கேற்று நமக்கு தேவையானதை நம்மளே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு ரீசன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை இப்போ காந்தி வந்து கேன்சல் பண்ணிட்டார். ஓகேங்களா? ஸோ இன்னொரு குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்தை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி காங்கிரஸ்குள்ள மறுபடியும் ஒரு கருத்து வேறுபாடு வருது. அதனால காங்கிரஸ்ல உள்ள உறுப்பினர்கள் மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ் ரெண்டு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்னு இன்னொரு கட்சியை ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க காங்கிரஸ்குள்ளேயும் இருப்பாங்க, காங்கிரஸ் மாநாட்டிலையும் கலந்துப்பாங்க. பட் ஆனா இன்னொரு தனியா ஒரு சுயராஜ்ய கட்சி ஒன்று ஆரம்பிச்சு தேர்தலில் பங்கேற்பாங்க. சரிங்களா?
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் மாநாடு பெல்காம்ல வச்சு நடக்கும். பெல்காம் காங்கிரஸ் மாநாடு. ஓகேங்களா? இது எதுக்கு சிறப்பு அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது பத்தொன்பதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்தியா விடுதலை அடைகிறது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் அப்படின்னாலே காந்தி தான் முக்கியமான ஒரு தலைவர். ஓகேங்களா? ஆனா காங்கிரஸ் மாநாடு வருஷம் வருஷம் நடக்கும். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொருத்தர் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? சோ இது வரைக்கும் காந்தி தலைவராக இருந்த ஒரே ஒரு காங்கிரஸ் மாநாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த பெல்கா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? ஓகே. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் மாநாடு வந்து கான்பூர்ல வச்சு நடக்கும். ஓகேங்களா? கான்பூர் மாநாடு, கான்பூர் இருபத்தி நாலு பெல்கா மாநாடு, காந்தி தலைவரா இருந்திருப்பாரு. இருபத்தி அஞ்சு கான்பூர் மாநாடு. இதுல யார் தலைவர் அப்படின்னா சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? இது எதுக்கு சிறப்பு அப்படின்னா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏற்ற முதல் இந்திய பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? அன்னி பெசன்ட் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட நேட்டிவ் வந்து அயர்லாந்து. அவங்க வந்து இந்தியா கிடையாது, அவங்களோட பூர்வீகம் இந்தியா கிடையாது. ஓகேங்களா? சோ அதனால முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கான்பூர் மாநாடு. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பாத்தீங்க அப்படின்னா சைமன் குழு அப்படின்னு ஒரு குழு ஆரம்பிப்பாங்க. சைமன் குழு. இந்த குழு எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதே மாதிரி அடுத்த ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். ஓகேங்களா? அந்த சட்டம் வந்து எப்படி கொண்டு வரலாம், என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்காக ஆரம்பிச்ச ஒரு குழு தான் இந்த சைமன் குழு. ஓகேங்களா? இந்திய அரசியல் சட்டத்தை எழுதுறதுக்காக ஆரம்பிச்ச ஒரு குழு தான் இந்த சைமன் குழு. ஓகேங்களா? சோ இந்த குழுல பாத்தீங்க அப்படின்னா ஏழு உறுப்பினர்கள் இருப்பாங்க. சைமன் குழுல ஏழு பேர் உறுப்பினர்களா இருக்காங்க. ஓகேங்களா? அதுல யாருமே இந்தியர்கள் கிடையாது, எல்லாமே ஆங்கிலேயர்கள் தான். ஓகேங்களா? சப்போ இந்தியர்கள் எல்லாருமே இந்த சைமன் குழுவை எதிர்க்கிறாங்க. காங்கிரஸ், முஸ்லீம் லீக்னு எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா இந்த சைமன் குழுவை எதிர்க்கிறாங்க. சோ என்ன காரணம் அப்படின்னா அந்த சைமன் குழுல மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க, யாருமே இந்தியர்கள் கிடையாது. ஓகேங்களா? இந்த கொஸ்டினை டிஎன்பிஎஸ்சியில நிறைய டைம் நமக்கு கேட்டுருக்காங்க. சரிங்களா? சோ சைமன் குழுவை காங்கிரஸ், முஸ்லீம் லீக் எல்லாருமே எதிர்த்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ என்ன காரணம் அப்படின்னா அந்த குழுவுல யாருமே இந்தியர்கள் இல்ல உறுப்பினரா அப்படிங்கறதான் காரணம். சரிங்களா? ஓகே. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைமன் குழு எதிர்ப்பாங்க. இந்த சைமன் குழுவை வந்து எதிர்க்கணும் அப்படிங்கறத தீர்மானம் வந்து எந்த காங்கிரஸ் மாநாட்டுல கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல காங்கிரஸ் மாநாடு சென்னையில வச்சு நடக்கும். அந்த சென்னை மாநாட்டுல வச்சுதான் சைமன் குழுவை புறக்கணிக்கணும், எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, தீர்மானம் போட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பாத்தீங்க அப்படின்னா நேரு அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
நேரு அறிக்கை. ஸோ இந்த நேரு யார் அப்படின்னா மோதிலால் நேரு. சரிங்களா? நேரு அறிக்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆல்ரெடி சைமன் குழு வந்து நம்ம எதிர்க்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, அந்த அரசியல் சட்டத்தை எழுதுறதுக்கான குழுவுல இந்தியர்கள் யாரும் இடம் பெறல அப்படிங்கிற காரணத்தை வச்சு தான் நம்ம வந்து அந்த சைமன் குழு எதிர்க்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆங்கிலேயர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு சட்டத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்ட்டு நம்மளை இந்தியர்களை பார்த்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம அதுக்கு திருப்பி பதில் சொன்னோம் இல்லையா? ஸோ அப்படி சொல்ற பதில் தான், அதாவது சட்டம்னா இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும், இப்படிலாம் மக்களுக்கு வந்து கொடுக்கணும் உரிமைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான் இந்த நேரு அறிக்கை. ஓகேங்களா? ஸோ இதை வெளியிட்டது யார் அப்படின்னா மோதிலால் நேரு. ஓகேங்களா? ஸோ எங்க வச்சு வெளியிட்டிருப்பார் அப்படின்னா இருபத்தி எட்டு காங்கிரஸ் மாநாடு வந்து கல்கத்தால நடக்கும். சரிங்களா? கல்கத்தா. ஸோ அந்த கல்கத்தா மாநாட்டில் வச்சுதான் இந்த நேரு அறிக்கையை வெளியிட்டிருப்பாரு மோதிலால் நேரு. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் மாநாடு வந்து லாகூர்ல வச்சு நடக்கும். லாகூர் மாநாடு. காங்கிரஸ் மாநாடு ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாசம் நடக்கும். இடையில ஏதாவது மாநாடு நடந்துச்சுன்னா அதை சிறப்பு மாநாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சில வருஷங்கள் மட்டும் மாநாடு நடக்காம இருந்திருக்கு. சரிங்களா? ஆஹ் இது இருந்த நட நடந்த முக்கிய மாநாடுகள்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு அப்படின்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னா இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு தான். ஓகேங்களா? ஸோ எதுக்கு இதை ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாநாட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பூரண சுயராஜ்யம் அடைவதே நமது இலக்கு அப்படின்னு காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? பூரண சுயராஜ்யம் அடைவதே நமது இலக்கு என்று காங்கிரஸ் அறிவித்த மாநாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு யார் தலைவராக இருந்திருப்பாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? இருபத்தி எட்டுல நேரு அறிக்கைன்னா மோதிலால் நேரு, இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடுல பூரண சுயராஜ்யம் அடைவதே நமது இலக்கு அப்படின்னு சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஸோ பத்தொன்பது முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராவி நதிக்கரையில தேசிய கொடிய மூவர்ண கொடிய மூவர்ண கொடி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப இப்ப இருக்கிற தேசிய கொடி அப்ப கிடையாது. ஸோ அப்போ வந்து மூவர்ண கொடின்னு சொல்லுவாங்க. அதை ஏத்தி நம்ம வந்து விடுதலையை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுல ராவி நதிக்கரையில. ஓகேங்களா?